அணிவதாக இருந்தாலும் ஓதிப்பார்த்தல் அப்படிங்கிறதா இருந்தாலும் ரெண்டு வகை இருக்குதுங்க இந்த வகாம்பிகள் ஒரு கருத்தை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு தோதுவான அதிர்வு மட்டும்தான் கொண்டு வர்றது அதுக்கு இன்னொரு இருக்கும் அது சொல்றதே இல்லை அப்படியே மறைச்சிட்டாங்க ஆனா இப்ப வெளியில் என்ன சொல்றது இந்த ஆல்மிசா மார்வ தான் மார்க்கத்தை சொல்ல மறைச்சிட்டாங்கன்னு அவங்க இளைஞர்கள் போதிக்கிறது உண்மையிலேயே மறைப்பது அவர்கள் தான் இளைஞர்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க ஓதிப்பார்த்தல்ல ரெண்டு வகை இருக்குது சல்லதாசன் தடுத்தும் இருக்கிறார்கள் ஓதி பார்க்க வேண்டும் என்று கட்டளை போட்டும் இருக்கிறார்கள் ரொம்ப சுமா ரியல் ஆனோ அவங்க வீட்டுக்கு வர்றாங்க அவங்க ஒரு சிறுமியை பார்க்கறாங்க மொ மொகமலா மாறி இருக்குது சல்லதான் சொல்றாங்க ஃபெய்ன் பிஹா நல்லடா ஷேதான் இந்த சிறுமியை தீண்டிருக்கிறது ஷெய்தானுடைய ஜின்னுடைய பார்வை இந்த சிறுமியிற்கு மேல் பட்டிருக்கிறது இஸ்தர் கு இந்த சிறுமிக்கு ஓதி பார்க்க ஏற்பாடு செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க சல்லதாஸ்ரம் புகாரி பதிவு செய்யப்பட்டாது அந்த நம்ம கூட சொல்லுவாங்கல்ல பார்வைக்கு ஓதி பாருங்க பெண்கள் எல்லாம் சொல்லுவாங்க என் பிள்ளைக்கு பார்வைக்கு ஓதி பாருங்க பார்வைக்குன்னா என்ன அர்த்தம் ஜின்னுடைய பார்வை அர்த்தம் அந்த பார்வைங்கிற வார்த்தை தான் அதிசயிலே வருது அந் நவையராண்ட வருது அப்ப பார்வைக்கு ஓதி பார்த்தல் ஜின்னுடைய பார்வை பார்த்தா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அதை நீக்கிறதா இருந்து ஓதி பார்க்கணும் அல்லாட் ரசம் சொல்லலாம் சொல்றாங்க அதுவும் நான் ஓதி பார்க்கணும் கூட சொல்லலாம் சொல்லல யாரும் ஓதி பார்க்கறது அப்ப அந்த அன்னைக்கு இருக்கிறாங்களோ அவங்களோட கூட்டிட்டு போய் பாருங்கிறாங்க நான் நான் சொல்றேன் புகாரி சொல்லுகிறது

பார்த்தார்கள் அப்படிங்கிறாங்க இந்த ஹதீஸ் முஸ்லிம்லேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஓதி பார்த்து இந்த ஹதீஸ் புகாரிலும் இருக்கிறது இப்ப நான் சொன்ன ஹதீஸ் இருக்கு இல்ல புகாரிலே இருக்கிறது ஏன்னா முஸ்லிமையோட ஒரு படி உயர்ந்ததல்லவா புகாரி அந்த புகாரிலே இருக்கிறது அடுத்து இப்ரேசம் ஒரு கட்டத்தில் செல்லதாசம் வர்றாங்க ஒரு மாதிரியா இருக்காங்க செல்லதாசம் உங்களுக்கு உடன் சொல்லும் இல்லையா ஆமா ஓதி பார்த்தார்கள் ஜிப்ரேல் அலி சலாம் பதிவு செய்யப்பட்ட ஹதீர் ஓதி பார்த்தல் மார்க்கத்தில் இருக்குது அதே போல ஓதி பார்க்க தடையும் செய்தார்கள் செல்லதாசன் அவர்கள் அது எது எது சம்பந்தம் தடை தெரியுமா சிறுக்குள்ள வாசகத்தை படித்து ஓதி பார்ப்பது இது கூட ஏன்னா ஓதிப்பாக்க கூடாதுன்ற உடனே அம்பிருபு ஹசூர் ரலி அல்லான்னு ஒரு தோழர் இருந்தாங்க அவங்க குடும்பத்தினருக்கு ஒரு வழக்கம் இருந்தது இந்த தேல்கடி விசந்தை ஏதாவது கடிச்சுட்டாக்கா ஓதிப்பா மந்திரம் படிக்கிற வழக்கம் அந்த குடும்பத்திற்கு இருந்தது இப்ப கூட சில கிராமங்களை பார்க்கலாம் தேல் கடிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வீடு இருக்கும் மந்திரம் அங்கே தூக்கிட்டு போவாங்க இப்படி ஒரு பழக்கம் இருந்தது சலதாசன் தடை செஞ்சுட்டாண்டோனா அவங்க பயம் வந்துருச்சு சலாசம் வராங்க யார சொல்லாம் போதி பாக்கிறது மந்திரம் படிக்கிறத தடுத்ததாக நான் கேள்விப்பட்டோமே உண்மைதானா நாங்க விட்டுருலாமா நாங்க விஷ செந்துக்கலாம் மந்திரம் படிச்சுட்டு இருக்கோமே இப்ப சிலதாசன் சொல்றாங்க அந்த மந்திரத்தை எனக்கு படித்து காட்டுங்கள் அப்படிங்கிறாங்க இவங்க படித்து காட்டுறாங்க கேட்டு சொன்னாங்க இந்த மந்திரத்தில் எந்த தவறும் இல்லை நீங்க நல்லதுதான் செய்கிறீர்கள் படித்து மந்திரம் அப்படிங்கிற சொன்னாங்க இந்த ஹதீசும் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்போ தெளிவாகி போச்சு எந்த ஓதுதல் கூடும் எந்த ஓதுதல் கூடாது தெரிய போச்சு சிலதான் சொல்றாங்க சிறுத்தி இருந்தால் கூடாது அதே அந்த ஹதீத்துல இடம்பட்ட வாசகம் அது சிறுத்தி இருந்தால் கூடாது அப்ப சிறுக்கு இல்லையானால் கூடும் இன்னும் சொல்ல போனா அந்த குடும்பத்தில் ஓதி பார்த்தது குருவான கூட கிடையாது ஏன்னா சல்லதால் இஸ்லாம் கொண்டு வருவதற்கு முன்பே அவங்க மந்திரம் படிக்கிறாங்க அந்த விஷயம் கடிக்கலாம் அவ மார்க்கும் சொல்லிக் கொடுக்காத வாசகமா இருந்தாலும் சிறுக்கு இல்லையானால் கூடும் என்பதை சல்லதாசிவம் அவர்கள் ஆமோதித்தது அப்படியானால் திக்கை ஓதினால் எவ்வளவு பலன் இருக்கிறது குருவானை ஓதினால் எவ்வளவு பலன் இருக்கிறது சல்லதாசிவம் கூட ஓதி பார்த்திருக்க